Hi hello friends, welcome to Tamil Divya Vibes. இன்றைக்கி நாங்கள் பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருந்தோம். இன்றைக்கி அதோட ஓவர்வியூ பார்க்கலாம் நம்ம. ஆக்சுவலாக நம்ம பஸ் ஸ்டாண்ட் கேட்லேருந்து உள்ளே நடந்து போகிற டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம நடந்துடலாம், பட் அந்த ஓல்டு பீப்புள்ஸ்லாம் நடக்க கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எமர்ஜென்சி கேசஸ் ஏதாச்சும் டக்குன்னு யாருக்காச்சும் உடம்பு முடியலன்னா எப்படின்றதுக்காக ரெண்டு ஆம்புலன்ஸையும் அங்கே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வாக்கிங் டிஸ்டன்ஸ் தவிர வேறு எதுவுமே இங்கே ப்ராப்ளம் இல்லை. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்துச்சு. ஒரு 6 மந்த்ஸ் பேக் போயிருந்தோம், அவ்வளோவா ஷாப்ஸ் கூட எதுவுமே இல்லை அங்கே. பட் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஷாப்ஸுமே ஆக்சுவலாக ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபுட்டுலாம் ஹைஜீனாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரேட்ஸ்லாம் ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னு தெரியலை, ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருந்துச்சு மோஸ்ட்லி. அண்ட் மெயின் விஷயம் என்னென்னா ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு போனால் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. எங்கெங்கே என்னென்ன பஸ் இருக்கும், டெர்மினல்ஸ், லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருந்துச்சு, எலிவேட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே ஹைஜீனாக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. புதுசுன்றதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியலை. நம்ம இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் போனும்போது சுத்தமாக ஏடிஎம்ஸ் இல்லை. பட் இந்த வாட்டி அந்த ஃபெசிலிட்டி ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லா பேங்க்கோட ஏடிஎம்ஸுமே இருந்துச்சு. ஸோ இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் ரஷ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால, ஆக்சுவலாக இது புதுசுன்றதுனால ரஷ் வரலையான்னு தெரியலை. நல்லா ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். இன்னொன்று ஒரு இனிஷியேட்டிவ் என்னென்னா, இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற இந்த பழைய காலத்தில் இருந்த மஞ்சப்பை கான்செப்ட்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே 10 ருபீஸ் போட்டால் அது வர்றது. நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாண்டு சூப்பர் நீட்டாக இருந்துச்சு. பஸ்ஸஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. டெர்மினல்ஸ் எல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. தெரியலனாலுமே அங்கே ஹெல்பிங் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க கஸ்டமர் சர்வீஸ் பண்ண. இங்கே வேறு என்ன இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching. Please do subscribe for more videos. Tata.